ஒரு நல்ல காரசாரமான நண்டு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நண்டை இந்த மாதிரி கடையில் சுத்தம் பண்ணி வாங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எக்ஸஸான பார்ட்ஸ் எல்லாம் இருக்கும். இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது இதை நல்லா ஒரு உரலில் வச்சு இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நண்டை இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நண்டு ரசம் வைக்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பூண்டை நல்லா இடித்து வச்சுருக்கேன். மிளகு சீரகம், 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் இடித்து வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இடித்து வச்ச சீரகம் மிளகு சேர்த்துக்கலாம்.
கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வரமிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதும் இடித்து வச்ச நண்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவில் நண்டு நல்லா கலந்து விட்ட அப்புறம் புளியை நல்லா கரைச்சி புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் நண்டை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நண்டு நல்லா வெந்து ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாம்.
ரொம்ப டேஸ்டியான நண்டு ரசம் ரெடி.